தேவேந்திரகுல வேளாளர் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்கள் செந்தில்மள்ளர் பேசுகிறேன். ராமநாதபுரம் நாடாளுமன்ற மக்களவை பொது தொகுதியில் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தின் சார்பாக தமிழ் தேசிய அரசியல் வேட்பாளராக சைக்கிள் பம்ப் சின்னத்திலே நான் போட்டியிடுகிறேன். இந்த சமூகத்தினுடைய அரசியலை அடுத்த நிலைக்கு நகர்த்த வேண்டும் என்கிற ஒற்றை இலக்கோடு தான் நான் இந்த களத்திற்கு வந்திருக்கிறேன். எவ்வித அரசியல் பின்புலமும் இல்லாமல் எல்லா அரசியலும் எம்மையும் எமது சமூகத்தையும் கைவிட்டு விட்ட நிலையில் இந்த சமூகத்திற்கான ஒரு அடையாள அரசியலை உருவாக்க வேண்டும் என்கிற இலக்கோடு வேட்கையோடு நான் இந்த களத்திற்கு வந்திருக்கிறேன். மண் நலம் மக்கள் நலம் என்கிற வேட்கை நமக்குள் இருந்தாலும் இங்கே இருக்கக்கூடிய அரசியல் சூழலை என்னை விட இந்த தொகுதி மக்கள் நன்கு அறிவீர்கள். குறிப்பாக தேவேந்திரகுல வேளாளர் சமூகம் நாடாளுமன்ற தொகுதி என்றாலே நாகை தொகுதி, தென்காசி தொகுதி என்கிற இரண்டு தொகுதியில்தான் இந்த சமூகம் அரசியலில் பங்கேற்க வேண்டும் என்கிற ஒரு முட்டுக்கட்டையை அரசியல் சூழல் அமைத்திருக்கிறது. அதை உடைத்து நொறுக்கி தென் தமிழகத்தில் ஏழு முதல் எட்டு நாடாளுமன்ற தொகுதிகள் தேவேந்திரகுல வேளாளர் சமூகம் வெற்றி பெறக்கூடிய தொகுதிகளாக இருக்கிறது. அந்த வகையில் திருநெல்வேலி தொகுதியாக இருந்தாலும் சரி, ராமநாதபுரம் தொகுதியாக இருந்தாலும் சரி, இது தேவேந்திரகுல வேளாளர்களின் கோட்டை என்பதை எமது உறவுகள் முதலில் உணர்ந்தாக வேண்டும். ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ராமநாதபுரம் தொகுதி, முதுகுளத்தூர் தொகுதி, பரமக்குடி தொகுதி, திருச்சுழி தொகுதி, திருவாடனை தொகுதி, அறந்தாங்கி தொகுதி ஆகிய ஆறு சட்டமன்ற தொகுதிகளில் ஒவ்வொரு தொகுதியிலும் குறைந்தது எழுபதனாயிரம் முதல் எண்பதனாயிரம் தொண்ணூறாயிரம் வாக்குகளுக்கு மேலாக தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தினுடைய வாக்குகள் இருப்பது என்பது புள்ளி விவரம். அந்த வகையில் ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதியில் குறைந்தது தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தினுடைய வாக்குகள் நான்கரை லட்சம் முதல் ஐந்து லட்சம் வாக்குகள் இருக்கிறது. எந்த சமூகமும் இவ்வளவு தனி பெரும்பான்மையாக இந்த தொகுதியில் இல்லை. எனவே தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தினுடைய வாக்குகளை ஒருமுகப்படுத்தி அதை சமூகத்தினுடைய வாக்கு வங்கியாக நாம் மாற்றினாலே நாடாளுமன்ற இந்த ராமநாதபுரம் தொகுதியிலிருந்து ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரை தேவேந்திரகுல வேளாளர் சமூகம் அனுப்ப முடியும். இதற்கு பல எடுத்துக்காட்டுகள் இருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தில் ஓட்டப்பிடாரம் தொகுதி, அந்த தொகுதிக்கு உட்பட்டதான் என்னுடைய ஊர் அன்றைக்கு இருந்தது. முழுக்க முழுக்க உணர்வோடும் ஒற்றுமையோடும் வாக்கு செலுத்தியதால் ஓட்டப்பிடாரம் தொகுதியில் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தின் சார்பாக ஒரு சட்டமன்ற உறுப்பினரை நாம் சட்டப்பேரவைக்கு அனுப்ப முடிந்தது. அதுபோல் இந்த மக்கள் மனம் வைத்தால் ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதி நம்முடைய தொகுதியாக அது மாறும். இங்கு வெற்றி தோல்வி என்பதை கணக்கில் கொண்டு நான் இந்த களத்திற்கு நான் வரவில்லை. எதிர்காலத்தில் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தினுடைய இந்த சமூகத்திற்கான ஒரு அரசியலை உருவாக்குவதற்கு இந்த களம் பயன்படும் என்கிற நோக்கத்தில் நான் இந்த களத்திற்கு வந்திருக்கிறேன். செந்தில் மள்ளர் போட்டியிடுவதால் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்திற்கு எவ்வித பாதிப்பும் கிடையாது. ஆனால் எதிர்காலத்தில் அரசியல் பயன் இருக்கிறது. என்னால் எந்த நட்டமும் இந்த சமூகத்திற்கு ஏற்பட போவது கிடையாது. ஆனால் எதிர்காலத்தில் ஒரு அரசியல் லாபம் இருக்கிறது. இதை புரிந்துணர்ந்து இளைஞர்கள் ஒருமுகமாக என்னை ஆதரிக்க வேண்டும் என்று நான் இந்த காணொலியின் ஊடாக மீண்டும் மீண்டும் வலியுறுத்துகிறேன். செந்தில் மள்ளர் திடுமன வந்து களமிறங்கியிருக்கிறார். இவர் யாரிடமும் இது பற்றி கேட்கவில்லை என்று ஒரு அரசியல் புரிதலற்ற ஒரு கருத்தாடல் சமூகத்திற்குள் உலாவி வருகிறது. இதற்கெல்லாம் தன்னிலை விளக்கம் தரக்கூடிய கடமையும் பொறுப்பும் எமக்கு இருக்கிறது. எந்த ஒரு அரசியல் வேட்பாளரும் மக்களிடத்திலே கருத்து கேட்டுக்கொண்டு அவருடைய ஒப்புதலை பெற்றுக்கொண்டு வந்து களத்திற்கு வந்ததாக வரலாறு கிடையாது. அவ்வாறு ஒரு அரசியலை முன்னெடுக்கவும் முடியாது. இங்கே ஒரு தொகுதிக்கு குறைந்தது நூறு நூற்றி ஐம்பது ஊர்கள் இருந்தாலும் ஆறு தொகுதிக்கு கிட்டத்தட்ட எழுநூறு எண்ணூறு ஊர்கள், ஆயிரம் ஊர்கள் வரைக்கும் தேவேந்திர குல வேளாளர் சமூக மக்கள் வாழக்கூடிய ஊர்கள் இருக்கும். அவ்வளவு ஊர்கள்லையும் போய் மக்கள்கிட்ட போய் கருத்தை கேட்டுக்கொண்டு அது வந்து இயங்கியலுக்கு புறம்பான ஒரு சிந்தனை. எனவே இதை புரிந்து கொள்ள வேண்டும். களம் களமும் காலமும் என்னை இங்கே வந்து நிறுத்தி இருக்கிறது. எந்த ஒரு அரசியல் பின்புலமும் இல்லாமல் இந்த சமூகத்திற்கு உழைத்தவன் என்கிற உரிமையிலே நான் இந்த களத்திற்கு வந்திருக்கிறேன். இருபது ஆண்டுகளாக பல்வேறு வழக்குகளை சுமந்து வரலாற்று மீட்டெடுப்பு, பட்டியல் வெளியேற்ற கோரிக்கை முன்னெடுப்பு, தமிழ் தேசிய அரசியலை வென்றெடுக்க வேண்டும் என்கிற இலக்கோடு கொள்கை வழியிலே ஒரு பயணத்தை சமரசமில்லாமல் தொடர்ந்து கொண்டிருக்கக்கூடியவன். எனவே எமது உழைப்புகளை, எமது உணர்வுகளை புரிந்து கொண்டு உண்மையான சமூக உணர்வாளர்கள் எமக்கு வாக்களிப்பார்கள். அந்த வாக்குகள் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை அரசியல் அரங்கத்திலே அடையாளப்படுத்தும். இந்த சமூகத்திற்கான அங்கீகாரத்தை எதிர்காலத்திலே, அரசியல் அங்கீகாரத்தை எதிர்காலத்திலே வழங்கும் என்கிற உயர்ந்த நோக்கத்தோடு இந்த களத்திலே வந்து நிற்கிறேன். எனக்கு சொந்த வாகனம் கூட இன்றைக்கு இல்லை. கடந்த வாரம் அது ஒரு விபத்தில் என்னுடைய வாகனம் நொறுங்கி சிதைந்து சின்னாபின்னமாகிவிட்டது. எந்தவித பணபலமும் படைபலமும் இல்லாமல் களத்தில் இருக்கிறேன். இன்றைக்கு வரை துண்டறிக்கைகளோ சுவரொட்டிகளோ சுவர் விளம்பரங்கள் செய்ய வேண்டும் என்று நினைத்தாலோ எதுவுமே செய்ய முடியவில்லை. மக்களை நம்பி நான் வந்திருக்கிறேன். சமூக வலைத்தளங்களில் என்னுடைய சின்னத்தையும் எண்ணத்தையும் நான் பரப்பி வருகிறேன். மக்களுடைய ஆதரவு இருந்தால் மக்களை சந்திக்கக்கூடிய நிலை ஏற்படும். இல்லை என்றால் சமூக வலைத்தளங்களின் ஊடாக மட்டுமே நான் இந்த தேர்தல் பரப்புரையை செய்ய நேரிடும். எனவே கற்பனைகள், கதைகள் இவைகளையெல்லாம் விட்டொழித்து விட்டு மாவீரன் இமானுவேல் சேகரன் கண்ட கனவை நனவாக்குவதற்காக களத்திற்கு வந்திருக்கக்கூடிய என்னை நீங்கள் ஆதரிக்க வேண்டும். மாவீரன் இமானுவேல் சேகரன் நின்றாலும் இந்த சமூகம் இன்றைக்கு என்ன செய்யும்? அவரையும் அவதூறு பரப்பும், அவரையும் விமர்சனம் செய்யும். யாரும் இல்லாத களத்தில் நான் வந்திருக்கிறேன். இந்த சமூகத்தினுடைய எதிரிகள் மட்டுமே, இந்த சமூகத்திற்கு இரண்டகங்கள் செய்தவர்கள் மட்டுமே இங்கே களத்திலே நிற்கிறார்கள். எனவே எதிரிகளுக்கு போடக்கூடிய வாக்குகளை, இரண்டகர்களுக்கு போடக்கூடிய வாக்குகளை எனக்கு போடுங்கள். உங்களுக்காக உழைத்துக் கொண்டிருக்கக்கூடியவனுக்கு உங்களுடைய வாக்குகளை செலுத்துங்கள் என்று உரிமையோடு கேட்பதற்காகத்தான் நான் வந்திருக்கிறேன். சமூகத்தினுடைய சங்கங்கள், அதனுடைய தலைமைகள் இவர்களெல்லாம் செந்தில் மள்ளர் சந்திக்க வேண்டும் என்று சமூக வலைதளங்களிலே அன்பு உள்ளங்கள் வேண்டுகோள் வைக்கிறார்கள். வந்த நாள் முதல் எல்லோருடன் தொடர்பு கொண்டுதான் இருக்கிறேன். சிலர் தொடர்பை எடுக்கவில்லை, சிலர் சரியாக பதிலளிக்கவில்லை, சிலர் சந்திக்க வர சொல்லிவிட்டு சந்திப்பை தவிர்த்திருக்கிறார்கள். இதையெல்லாம் நான் பொதுவெளியிலே சொல்ல வேண்டிய தேவையில்லை என்றுதான் கருதினேன். ஆனால் நீங்கள் கேட்பதற்காக நான் சொல்லுகிறேன். முதுகுளத்தூர் வட்டார தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை அணுகுகிற போதுதான் அவர்கள் எனக்கு அழைப்பு விடுத்தார்கள். அவர்களை நேற்று முன்தினம் நான் சந்தித்து என்னுடைய ஆதரவை, என்னுடைய நிலைப்பாட்டை நான் கோரினேன். அவர்கள் நமக்கு ஆதரவு வழங்கியிருக்கிறார்கள். தொடர்ந்து இங்கு இருக்கக்கூடிய தேவேந்திரகுல வேளாளர் சமூகம் சார்ந்த நலச்சங்கங்கள் அனைவரோடும் தொடர்பில் இருக்கிறேன். அனைவரையும் சந்திப்பதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வந்திருக்கிறேன். எனவே இதை புரிந்து கொண்டு நம்மை சூழ்ந்து நிற்கக்கூடிய பேரிடரை, பேராபத்தை உணர்ந்து நீங்கள் ஒருமுகமாக இந்த சமூகத்தினுடைய அரசியல் வலிமையை நிலைநாட்டக்கூடிய கடமையும் பொறுப்பும் ராமநாதபுரம் நாடாளுமன்ற மக்களவை தொகுதியில் வாழக்கூடிய எமது தேவேந்திரகுல வேளாளர் உறவுகளுடைய பொறுப்பாக இருக்கிறது. எனவே பொறுப்பையும் கடமையும் தட்டி கழிக்காமல், கடந்து செல்லாமல் மாவீரன் இமானுவேல் சேகரனுடைய கனவை நனவாக்க அவர் அரசியல் களத்திலே கால்பதிக்க முயன்றார். சூழ்ச்சி, வஞ்சகம், எதிரிகளுடைய கயமைத்தனத்தால் அவர் முளையிலேயே கிள்ளி எறியப்பட்டார். அவரை நெஞ்சில் சுமந்து இன்றைக்கு நான் இந்த களத்திலே வந்திருக்கிறேன். என்னை பல்வேறு நெருக்கடிகளுக்கு நடுவே நான் இங்கே வந்து நிற்கிறேன். என் சமூக உறவுகள் எம்மை கைவிட்டு விட மாட்டார்கள், எமக்கான ஒரு அடையாளத்தை, அங்கீகாரத்தை வழங்குவார்கள் என்கிற நம்பிக்கையிலே நான் இங்கே வந்திருக்கிறேன். பல்வேறு சவால்களை நான் எதிர்கொண்டு இந்த களத்திலே வந்திருக்கிறேன். நான் ஏன் வந்திருக்கிறேன் என்பது போக போக உங்களுக்கு தெரியும். களத்தின் சூழல் மாறும். களத்தின் சூழலை மாற்றுவேன். சாதி வெறியை சாய்க்கவும் சமூக நீதியை நிலைநாட்டவும் நான் இந்த களத்திற்கு வந்திருக்கிறேன் என்பதை நான் தொடர்ந்து பதிவு செய்து கொண்டிருக்கிறேன். அதே போல உண்மையான ஒரு தமிழ் தேசிய அரசியலை இந்த மண்ணிலே நாம் கட்டி எழுப்ப வேண்டும் என்கிற வேட்கையோடு நான் வந்திருக்கிறேன். போலி தமிழ் தேசியத்தினுடைய முகத்திரைகளை கிழித்தெறியக்கூடிய காலம் வந்துவிட்டதால் நான் இங்கே வந்திருக்கிறேன். இதையெல்லாம் புரிந்து கொண்டு சமூக நலன் விரும்பிகள் நீங்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு அரசியல் கட்சியிலே இருக்கலாம், ஒவ்வொருவரும் ஒவ்வொரு அரசியலை சார்ந்து இருக்கலாம். ஆனால் இந்த சமூகம் வெற்றி பெற வேண்டும். இந்த சமூகத்திற்கு எதிராக இருக்கக்கூடியவர்கள் இப்படித்தான் சிந்தி சிந்திக்கிறார்கள். எந்த ஒரு அரசியல் கட்சியில் இருந்தாலும், இந்த சமூகத்திற்காக எதையும் செய்யாமல் இருந்தாலும், தன் சாதி சார்ந்தவர்களுக்கே தன்னுடைய வாக்கு என்கிற முடிவை மற்றவர்கள் எடுத்திருக்கிறார்கள். அதை பார்த்தாவது நீங்கள் ஒரு நல்ல முடிவை எடுக்க வேண்டும். இந்த சமூகத்தினுடைய உரிமைக்காக, பெருமைக்காக அறிவு தளத்திலே, அரசியல் களத்திலே கடந்த இருபது ஆண்டுகளாக போராடி கொண்டிருக்கக்கூடிய, பல்வேறு வழக்குகளை சுமந்து கொண்டிருக்கக்கூடிய, மிக கடுமையான பொருளாதார நெருக்கடிக்குள் இருந்து இந்த சமூகத்தினுடைய மேன்மையை உயர்த்தி பிடித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த சமூகத்தினுடைய எழில் பெயரை, இலக்கிய பெயரை, இந்த சமூகத்தினுடைய அடையாளத்தை, மள்ளர் என்கிற அடையாளத்தை தாங்கி நிற்கக்கூடிய பெயரை கொண்டு களத்திலே வந்திருக்கக்கூடிய செந்தில் மள்ளருக்கு சைக்கிள் பம்ப் சின்னத்திலே உங்களுடைய பொன்னான வாக்குகளை செலுத்தி இந்த சமூகத்திற்கான எதிர்கால அரசியலை இந்த மண்ணிலிருந்து நீங்கள் உருவாக்க வேண்டும் என்று உரிமையோடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.